அனைவருக்கும் வணக்கம். என்னடா இருட்டுக்கரண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறாள், இரவு வேளையில் வீடியோ எடுக்கிறான்னு நீங்கள் நினைப்பீங்க. இரவுக்கு வந்து நான் சாப்பாடு செய்ய போகிறேன். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் பான் கொத்து செய்ய போகிறேன். பான் கொத்துன்றது வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பானையில் வச்சு என்ன கொத்து ரொட்டியில் செய்கிற மாதிரி, இடியப்ப கொத்துல செய்கிற மாதிரி பானையில் வந்து நாங்கள் கொத்து செய்கிறது, அதான் பான் கொத்துன்னு சொல்லுவீங்க. அதான் இப்போ இரவு சாப்பாடாக செய்ய போகிறேன். அப்போ அது ஒரு வீடியோவாக போடலாமே அப்படின்ற ரீதியில் வீடியோ எடுப்போம்ண்டு எடுக்கிறேன். வாங்க அதை பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னே எங்களோட சேனலை பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வெட்டி வச்சுக்கிறோம்னு சொன்னால், கேரட் வந்து சின்ன சின்னனா இதண்டி வச்சுக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம், அதே மாதிரி இது என்ன கறி மிளகாய், அதே மாதிரி தக்காளி, அதே மாதிரி இங்கால வந்து என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் பானை வந்து சின்ன சின்னனா பிச்சு வச்சுருக்கிறேன். இதில் தான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ மரக்கறி ஏன் குறைவு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் இறைச்சி கறி தான் சமைச்சினாங்க. அப்போ அதை போட்டு தான் இப்போ செய்ய போகிறேன். அப்போ குழம்புண்டபடியாக காணும் தானே. அப்போ அவ்வளவு மரக்கறியும் போட்டு இதை சின்ன சின்னனா மிச்சம் முஞ்சால பான் கிடக்குது, அவ்வளோதையும் பிரித்து போட்டுட்டு இப்போ செய்வேன். சரியோ? இப்போ வந்து ஒரு பெரிய தாச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பெரிய தாச்சி தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த கிளறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே, சின்ன தாச்சின்ட்டு அதால தான் இந்த பெரிய தாச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இது நீ சூடாகவே ஒரு 10 நிமிஷம் பிடிக்கும் நினைக்கிறேன், அவ்வளோ பெரிய தாச்சி. இப்போ வந்து அது சூடாகட்டும். அதுக்கிடையில் நான் வந்து பான் மிச்சம் வந்து இதண்டையில் தானே அதை வந்து பிச்செடுப்பேன். இப்போ வந்து இதை சின்ன சின்னனா பிச்செடுப்பேன். சில பேர் வந்து தண்ணியை தெளித்து இந்த கொஞ்சம் அந்த ஈரப்பதம் மாதிரி இதை வச்சு அதுக்குள்ளே போட்டு செய்வினோம். நான் வந்து இந்த கொத்துக்குள்ளேயே வந்து இந்த தண்ணியை தெளிக்க போகிறேன். அது வந்து கொஞ்சம் களித்தன்மையாக வரும். அப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதை வந்து தாச்சிக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளிக்க போகிறேன். சில பேர் இதை வந்து ஊற விடியணும். நான் வந்து தண்ணியை தெளிக்க போகிறேன். நாங்கள் சாப்பிட்றதானே, அதெல்லாம் நான் படிப்பு பார்க்காம எழுத்த வாட்டுக்கு இதன்றேன். ஆனால் இப்போ சில பேர் வந்து நல்ல வடிவான நீட்டாக வடிவாக இருந்து பிரிப்பினா. எல்லாம் வயிற்றுக்கு தானே, என்ன வயிற்றுக்கு தானே போடுறது.
இப்போ வந்து இதை நான் வந்து ஒரு ராத்தில் எடுத்துருக்கிறேன். இப்போ எங்களுக்கு அக்ஷயாவுக்கு அருண், நாங்கள் 4 பேர், அதை விட அருண் அம்மா, அப்போ 5 பேருக்கு வந்து நான் ஒரு ராத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது மிச்ச மரக்கறி எல்லாம் போடைகளை வந்து அது காணும், அதால் வந்து ஒரு ராத்தில் எடுத்துருக்கிறேன். இப்போ அங்கே சட்டி மேலே ரெண்டு அதான் அவசரப்பட்டு அவசரப்பட்டு டக்கு டக்கு டக்குன்ட்டு செய்கிறேன். அங்கால அது வந்து ஆறுதலாக செய்தேன் நான். இது வந்து அது வந்து நல்ல வடிவாக வந்துருக்குது. இது வந்து சட்டியும் போட்டபடியாக. ஓகே, இப்போ வந்து எண்ணெயை விடுவோம். என்ன ஒரு அளவாக தான் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெயை வந்து விட்டுட்டேன். எண்ணெய் வந்து சூடாயினா பிறகு டக்குன்னு ஒரு குயிக்காக செய்யலாம். ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான். பானை வேண்டினமா டக்குண்டு இந்த ஒரு கொஞ்சம் மிரக்கறியை வெட்டினோமா ஒரு மத்தியானம் ஒரு இறைச்சி குழம்பு சமைச்சோம்னு சொன்னால் அதுக்குள்ளே போட்டு பிரட்டினோமா, அவ்வளவுதான். ஒரு ஈஸியான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து மரக்கறியில் போடுவோம். பாருங்க, எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கருமிளகாய் வந்து பொரிப்போம். மிகப்பெரிய லாஜிக்கில் ஒரு கொஞ்சம் பாருங்களேன். ஆனால் பாருங்க, இப்போ எல்லாமே செய்ய கூடவா வரும். இது மட்டும் கொஞ்சம் பொரியட்டும். மிச்சம் எல்லாமே கொஞ்சம் பச்சையாக தான் போட போகிறோம். இது மட்டும் கொஞ்சம் பொரியட்டும். அதோட தக்காளியும் போட்டு விடுவோம். தக்காளி கொஞ்சம் வதங்க வேணும், அதாவது தக்காளியையும் போட்டுவிடுவோம். இப்போ இந்த ரெண்டு பேரும் இருந்து பொரியட்டும். இப்போ வந்து உலகம் காட்டினா நான் உண்டை மறந்து போட்டேன். முட்டையும் போடணும். அந்த முட்டையும் வந்து ஒரு 3 முட்டை எடுப்பேன். 3 முட்டை வந்து போடுவோம். இப்போ வந்து கிளறி விடுவோம்.
இப்போ வந்து அடுத்து என்னதை போடுவோம்னு சொன்னால் முட்டையை தான் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து முட்டையை வந்து இதுக்கு விடுவோம். இப்போ வந்து வெங்காயமும் கேரட்டும் போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு போடுவோம். இப்போ வந்து இன்றைக்கு தூளுப்பு வந்து முடிஞ்சது, அதால் நான் வந்து உப்பு தண்ணி தான் போட போகிறேன். இந்த மரக்கறிக்கு மட்டும் விட்டால் காணும், மிச்சம் குழம்புல வந்து குழம்பு கலவான உப்பும் இருக்குது. அதே மாதிரி என்னது பான்லேயும் வந்து ஒரு உப்பு இருக்கும். அதால் வந்து இப்போ இது கலவாக தான் நான் விட்டுருக்கேன். இப்போ வந்து வடிவாக கிளறுவோம். இது வந்து ஒரு போட்டோ கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் பானை வந்து போடலாம். இப்போ கேரட்டும் வெங்காயம் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை தானே, அது வந்து பச்சையாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கடையில். இப்போ வந்து பானை போடுவோம். என்ன இது வந்து பானை போடுவோம். இப்போ பானையும் போட்டாச்சு. இப்போ வந்து கிளறி போட்டு கொஞ்சமாக தண்ணியையும் விட்டு தெளித்து விடுவோம். ஏண்டா குழம்பும் விட போகிறோம் தானே, அதால் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விடுவோம் மேலால். இப்போ வந்து நான் இவ்வளவு தண்ணி அளவில் தான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குழம்பும் விடுறதானே, அதால் ஒரு கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்க போகிறேன். இதண்டிட்டு அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து மத்தியானம் ஆட்டிறைச்சி கறி தான் சமைச்சேன்னா அதை வந்து காட்டுறேன். காட்டி போட்டு இதுக்கு வந்து போடுறேன். இங்கே பாருங்க கறியை. இப்போ வந்து இது வந்து என்ன செய்வோம், அதுக்கே அப்படியே போடுவோம். ஒரு கொஞ்சம் கறி சும்மா தொட்டு சாப்பிட்றதுக்கு வச்சுட்டு மிச்ச கறி முழுக்கா போடுவோம். அது மாதிரி இங்கே பாருங்க, தண்ணியும் தெளிச்சாச்சு தானே.
இப்போ இந்த பெரியதாக்கி எடுத்ததுக்கு காரணம் நான் இதுதான். பான் வந்து கொஞ்சம் இந்த கூட மாதிரி தெரியும் தானே, பொலிவாக இருக்கும். அப்போ சின்ன இதுகளுக்குள்ள வந்து கிண்டு, அதில் தான் நான் அப்படி எடுத்திருந்தேன். இப்போ வந்து கறியை ஊற்றுவோம் என்ன. இப்போ வந்து கொஞ்சம் கறியை மட்டும் விட்டு போட்டு மிச்ச கறி முழுக்க நான் இதுக்கு தான் போட போகிறேன். போட்டுட்டு ஒரு கிளறு. இப்போ என்னென்னா கொஞ்சம் அந்த பெருசு பெருசாக இருக்குது தானே, நானும் அவசரத்தில் பெருசு பெருசாக செஞ்சுட்டேன். அப்போ வந்து இந்த ஒரு இப்படி மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதால் புட்டை குத்தி, நான் புட்டு எப்படி குத்துவோமோ அதை மாதிரி வந்து சின்ன நாகிறதுக்கு குத்தி விட போகிறேன். அப்படிங்கிறதான ஒரு சின்ன சின்ன இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெருசாக இருக்கல அதை பார்க்க ஒரு வடிவு இருக்காதானே. அதில் நான் அந்த சுடுவது குத்திங்க. இப்போ வேறங்க வடிவாக செய்துட்டேன். இப்போ வந்து இப்போ இதால் குத்துறேன். இதை முத மறந்து விட்டேன். அதால் குத்த கொஞ்சம் சுடுவது. கொஞ்சம் பெருசாக செஞ்சது நல்லதாக உறுத்தினது நல்லதாக தான் போயிட்டுது. ஏண்டா பான் கொத்துண்டேக்கெல்லாம் நாங்கள் கொத்தாமல் சாப்பிட்றது சரியில்லை தானே என்ன. இங்கே பாருங்க என்ன வடிவாக இருக்குதுன்னு பாருங்க. கீழே வந்து இந்த பான் தானே டக்குண்டு பிடிக்க பார்க்குது. நீங்கள் வந்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு சாப்பிடுவோம் என்ன.
இதை விட சின்ன நாய் தண்டினாலும் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு வந்து காணும், என்ன நாங்கள் தானே சாப்பிட போகிறோம்ன்றபடியாக இரண்டி இருக்கிறேன். இப்போ வந்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டேன். இது வந்து சின்ன வயசுலேயே எனக்கு வந்து நான் செய்கிறேன்னா, சின்ன வயசில் ஒரு காராத்தல் பானை வாங்கி போட்டு வெங்காயமும் முட்டையும் போட்டு கிளறி போட்டு சாப்பிட்றது, தூளையும் போட்டு கிளறி போட்டு சாப்பிட்றது அந்த நேரமே நல்லா இருக்கும். இப்போ வந்து உலகத்தையும் போட்டு செஞ்சுருக்கிறேன். அந்த பான்கொத்தை நான் அப்படி நான் செஞ்சு சாப்பிடக்க அதை பார்த்துட்டு, அதை அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்காவே கொண்டு வந்து அந்த டைம்லேயே கொண்டு வந்து, சுசி அக்கா அப்படின்னு சொல்கிறது அவாவை, அவள் கொண்டு வந்து தானும் பானை பண்ணி கொண்டு வந்து தந்துட்டு, இதை மாதிரி இவைக்கும் செஞ்சு கொடு அப்படின்ட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்லி நான் அவைக்கும் சேர்த்து செஞ்சேன்னா. அதுக்கு பிறகு கனகாலமாக செய்யலை. இப்போ வந்து இப்போ செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து போட்டு எடுப்போம் சாப்பாட்டை. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணியும் பார்க்கல, ஆனால் காணும்னு தான் நினைக்கிறேன் எல்லாமே. இப்போ வந்து போட்டாச்சு. அப்படியே உங்களுக்கு வந்து இது நல்லா இருக்கா அப்படின்றது, நல்லா தான் இருக்கும். இது சாப்பிட இது வரைக்கும் என்ன சொல்கிறது, டேஸ்ட் பண்ணல, ஆனால் நல்லா தான் இருக்கும். என்ன சொன்னால் குழம்பு நல்லா இருந்தது மத்தியானம். அப்போ வந்து நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்குது. அது அந்த இறைச்சியும் சேர்ந்து கறி விட இன்னும் நல்லா இருக்குது. இதை வந்து செஞ்சு பாருங்கோ. அதுக்கு பிறகு கமெண்ட் பண்ணுங்கோ, நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உண்மையில நல்லா இருக்கும். ஆனால் வந்து நாங்கள் என்ன உப்பு வந்து இதுக்கு பெருசாக போட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் நாங்கள் குழம்புக்கும் உப்பு போட்டு நாங்கள் அதே மாதிரி பான்லேயும் உப்பு இருக்கும். அந்த பொரியலுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டால் ஓகே. மற்றபடி இதுவரைக்கும் போட தேவையில்லை. நல்லா இருக்குது. நீங்கள் நேரம் வடிவாக சாப்பிட்டு பழக்க வேண்டியதான். இதில் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.